அவரு வந்து எங்க தலைவரை கையை பிடித்து கொண்டு போய் அரசியல் வழிகாட்டக்கூடிய அளவுக்கு எங்க தலைவர் வந்து பெரிய பலகீனமானவரோ அல்லது அரசியல் புரியாதவரோ கிடையாது. நான் கேட்கிறேன், அப்படி ஆதவ் அர்ஜுன் சொன்னாரா? எங்கேயாவது பேசியிருக்கிறாரா?
ஆனால் தற்போதைய சூழலில் அந்த நிகழ்வில் என்னால் பங்கேற்க இயலவில்லை. அதற்காக வருந்துகிறேன். அந்த விழா வெற்றிகரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
அப்படி இந்த சூதும் வாதும் ஒரு கபட நாடகம் உள்ள இருக்குன்னு சொல்ற அளவுக்கு என்ன இருக்குன்னு ஒரு கேள்வி இல்லையா?
இதுல சூது இல்லைன்னு நினைக்கிறீங்களா? வாது இல்லைன்னு நினைக்கிறீங்களா? சூது இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா விகடன் என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த குழுமம் என்ன செய்திருக்க வேண்டும்? விசிக தலைவரை கூப்பிடுறாங்க. இந்த தகவல் எப்படி தினமலருக்கு தெரிஞ்சுச்சு? தினமலர் ஹெட்டிங் போற அளவுக்கு எப்படி தெரிஞ்சுச்சுன்னு கேட்கிறேன். இதெல்லாம் கேள்வி. அப்ப அரசியல் அவங்க தானே பண்ணாங்க, கொளுத்தி போட்டாங்க. Vijay உம் திருமாவளவனும் கூட்டணியான்னு கேட்டாங்க. ஒரு கையில் கான்ஸ்டியூஷனையும் இன்னொரு கையில பகவத்கீதையும் வைத்துக் கொண்ட போய் நம்ம எப்படி கொள்கை தெளிவு இல்லாத ஆளுகளை போய் எப்படி நம்ம வந்து ஒரே முறையில சந்திக்கிறது? அப்படி சந்தித்தா.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை விசிகாவின் மிக முக்கிய பொறுப்பாளர் திரு Ahamed Sahib அவர்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
குறிப்பா இன்னைக்கு உங்க தலைவர் தான் டிபேட் ஆயிருக்காரு. ஆனா அவர்களை கூடுதலாக கேள்வி கேட்டு மீடியாக்கள் தொலைத்திருக்கிறார்கள். ஆனால் Vijay வந்து மீடியா சந்திக்காதனால கேட்கலையான்னு தெரியல. தவிர்க்கப்பட்டிருக்கு இந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா என்பதை கராராக தவிர்த்திருக்கிறார். ஆனாலும் கூட அந்த அறிக்கையை சொல்ற பார்த்தா இது ஒரு கபட நாடகம், இது ஒரு சூது நிறைந்திருக்கிறது, இது பின்னாடி அரசியல் இருக்குங்கிறத சொல்றாரு. ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு இவ்வளவு அரசியல் கற்பிப்பது சரியா? எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது என்னதான் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழரை வந்து ஓரங்கட்ட நினைத்தாலும், அவரை வந்து ஒதுக்க நினைத்தாலும், தமிழ்நாட்டு அரசியல் ஏன் இந்திய அரசியலுடைய மைய புள்ளியே நாங்க தான் அப்படிங்கிறத வந்து மக்களே நிர்ணயித்திருக்கிறாங்க. நீங்க வந்து நீங்க உங்களுடைய கேள்வி அப்படிதான் தொடங்குனீங்க. நீங்க எப்ப பார்த்தாலும் நாங்க சர்ச்சையாக்கப்படுகிறோம்னு சொன்னால் நாங்கள் களத்தில் இருக்கிறோம். மக்களோடு மக்களுடைய களத்திலும் மக்களுடைய கருத்திலும் இருக்கிறோம். இந்த Vijay, நடிகர் Vijay க்கும் எங்களுக்கும் வாய்க்கா வரப்பு சண்டை கிடையாது. கொடுக்கல் வாங்கல் தகராறா ஒண்ணும் கிடையாது. குடும்ப பகையா ஒண்ணும் கிடையாது. அவர் மாநாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம், இந்தியா கூட்டணி கட்சிகள், நாங்க உட்பட, விசிகா உட்பட அனைவரையும் என்ன சொன்னார்னா, நீங்க பிஜேபி எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு, பாசிசம் பாசிசம் என்று சொன்னால் நீங்கள் என்ன பாயாசமா என்று கேட்டார்.
ம். ம்.
கேட்டாரா இல்லையா?
ம். ஆமா.
இதுதான் அத்தனைக்கும் பிரச்சனை. அப்ப இதை நாங்கள் வந்து ஒட்டுமொத்த விசிகாவுடைய நிர்வாகிகளும், ஏன் எங்கள் தலைவர் உட்பட இது தவறு என்று சுட்டி காட்டிய பிறகும் திரு Vijay அவர்கள் இல்லைங்க நான் இந்த அர்த்தத்துல சொல்லல, அல்லது விசிகாவை நான் சொல்லவில்லை, ஏதாவது ஒரு அறிக்கை விட்டாங்களா?
ம். ம். ம்.
ஏதாவது மறுப்பு அறிக்கை விட்டாங்களா?
ம்.
இல்லையே.
ம்.
அப்ப இந்த நிலைமையில வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாள் இன்னைக்கு 68 ஆண்டு காலம் அவர் வந்து மறைந்து இருந்தாலும் கூட லட்சோப லட்ச கோடிக்கணக்கான மக்களுடைய இதயத்துல வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
இன்றைக்கு டிசம்பர் 6 அவருடைய நினைவு நாள்ல அவர் சார்ந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர்ங்கிற புத்தகம் வெளியீட்டு விழா எப்படி நடந்திருக்க வேண்டும்? அதுல வந்து அரசியல் சாயம் பூசுறாங்க.
ம்.
குறிப்பா தினமலர் பத்திரிகை வந்து கொட்ட எழுத்துல முதல் ஹெட்டிங் டைட்டில்ல வந்து திருமாவளவன் கலந்து கொள்கிறார் என்று எழுதும் போதே உங்களுக்கு அவர் நோக்கம் என்னன்னு தெரியவில்லையா? அதனால தான் கூட்டி கழிச்சு பார்க்கிறோம், இதை ஏதோ சதி நடக்கிறது என்று தான் அந்த அறிக்கையை சொல்கிறது.
ம்.
அது எங்களுடைய தலைவருடைய ஸ்டாண்ட், அது சரிதானே? அதுல
இல்ல, அதுல சூதுவாது இருக்கிறது, அரசியல் இருக்கிறது. ஒரு ஒரு பொதுவான ஒரு புத்தகம் வெளியிடுகிறார். அவர் அம்பேத்கர் பெரியாரத்தான் தன் வழிகாட்டியா சொல்றார். அது சாதாரண ஒரு நிகழ்வா போய் கலந்து கொள்வதில் என்னதான் சிக்கல் இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
சிக்கல் இருக்கிற எங்கள் கொள்கை பகைவர்களுக்கு வாய்க்கு அவள் போட்ட மாதிரி ஆயிப்போம். எப்படியாவது வந்து திமுக கூட்டணியிலிருந்து, இந்தியா கூட்டணியிலிருந்து விசிகாவை வந்து வெளியேற்றியே தீர வேண்டும், திமுக கூட்டணியில ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியே தீர வேண்டும் என்று எங்க கொள்கை பகைவர்கள் வந்து கங்கணம் கட்டி கொண்டு இருக்காங்களா இல்லையா?
ஓ. ம்.
அப்ப அந்த நேரத்துல இந்த பாயாசம் சப்ஜெக்ட், இந்த மாதிரியான பாசிசமா பாயாசமான்னு கேட்டது, திமுக கூட்டணி கட்சியெல்லாம் அடித்து நொறுக்கியது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து நாங்க ஒரு கையில் கான்ஸ்டியூஷனையும் இன்னொரு கையில பகவத்கீதையும் வைத்துக் கொண்ட போய் நம்ம எப்படி கொள்கை தெளிவு இல்லாத ஆளுகளை போய் எப்படி நம்ம வந்து ஒரே முறையில சந்திக்கிறது? அப்படி சந்தித்தால் இதே எங்க கொள்கை பகைவர்களுக்கு வந்து வாய்க்கு தீனி போட்ட மாதிரி ஆகி போகாதா? அரசியல் சாயம் பூச மாட்டார்களா? திருமாவளவன் அவர்கள் வந்து மேடையை பகிர்ந்து கொள்கிறான் என்பது இப்போ நேற்று முடிவு பண்ணப்பட்டதா? இல்லை. அந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கிற புத்தகம் வெளியிடுறது வந்து ஒரு வருடத்துக்கு முன்னாலேயே விகடன் குழுமம் வந்து தலைவர்கிட்ட டைம் கேட்கிறாங்க, நேரம் கேட்கிறார்கள்.
ம்.
அப்போது என்ன சொன்னாங்க?
ம்.
ராகுல் காந்தி அவர்கள் வருகிறார், முதலமைச்சர் மு.க.
ம்.
ஸ்டாலின் கலந்து கொள்கிறார் என்றெல்லாம் சொல்லித்தான் நேரம் வாங்கியிருக்காங்க. அப்ப முதலமைச்சர் வருகிறாரா? அப்ப இந்தியா கூட்டணியுடைய தலைவர் ராகுல் காந்திலாம் வருகிறாரா? அப்ப நாங்களும் வருகிறோம், என்ன இருக்குன்னு சொல்லிதான் டைமை கொடுத்தார்.
சரி.
அப்போதே Vijay வருகிறார் என்ற தகவலும் சொல்லப்பட்டது. ஆனா அன்னைக்கு வந்து Vijay பெரிய அரசியல் மாநாடுலாம் போடவில்லை, பாயாசமா பாசிசமா என்று கேட்கவில்லை.
ம்.
அப்ப இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நம்ம நேரம் கொடுத்தது.
ம்.
அதன் பிறகு ராகுல் காந்தியும் வரவில்லை, முதலமைச்சரும் வரவில்லை.
ம்.
அப்ப அதையே கேள்வி பொருளாக்க மாட்டிருக்காங்க.
ஊடகம் ஏன் அதை கேள்வி கேட்க மாட்டேங்காங்க?
ம், ம்.
ஏன் முதலமைச்சர் வரலன்னு கேட்கணுமா இல்லையா? ஏன் ராகுல் காந்தி வரலன்னு கேட்கணுமா இல்லையா?
ம், ம்.
அப்போ தலைவர் திருமாவளவன் மட்டும் ஏன் வரலங்கிற கேள்வி வரணும்னா நான் அதான் சொல்றேன், ஃபர்ஸ்டே சொன்னது, என்னதான் எங்களை ஒதுக்க பார்த்தாலும் என்னதான் ஓரங்கட்ட பார்த்தாலும் நாங்க தான் ஏன் மையப்புள்ளியா இருப்போம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று. இது மேல என்ன விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கு? அதனால தான் அந்த ஒரே மேடையில ஏற மாட்டிருக்கோம். இன்னைக்கு கூட எங்க தலைவர் சொல்லும் போது என்ன சொல்றாரு, எனக்கு Vijay க்கு ஒண்ணும் இல்லைங்க, எந்த முரண்பாடும் இல்லைங்க, அந்த விழா வந்து வெற்றி பெற வாழ்த்துக்கள்ங்கிறார்.
ம்.
எவ்வளவு பெருந்தன்மை பாருங்க. நாங்க அந்த வந்து புத்தக வெளியீட்டுக்கு நாங்க வந்து சேர இல்லை, விசிகா கலந்து கொள்ளவில்லை, அதனால அங்க கூட்டம் வரக்கூடாது, அது தோல்வி அடைய அப்படியே நினைக்கிறோம்.
ம். ம்.
ஒரு காலம் நினைக்க மாட்டோம். ஒரு அப்படிப்பட்ட வார்ப்பு எங்க விசிகா கட்சியிலே கிடையாது, எங்க கட்சிக்குள்ளேயே கிடையாது. எங்க கட்சியில கூட ஒரு சில ஆட்களை விட்டுட்டு முரண்பாடுகள் எல்லாம் இருக்குன்னு வைங்களேன், அதை வெளியே சொல்லக்கூடாதுன்னு வைங்க. அதுல கூட நாங்க என்ன நினைப்போம்னா, சரி தாராளமா என்ன செய்யட்டோம், நடத்தட்டும், கட்சி தானப்பா நடத்துது, அதான் இவனை கூப்பிடல அவனை கூப்பிடல நான் பார்க்க வேண்டாம், நம்ம கட்சி போராட்டம் நடக்கட்டும், நம்ம கட்சி வளரட்டும் தான் நாங்க வந்து பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறோம்.
ம். ம்.
அந்த தலைவர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு Vijay அந்த கலந்து கொள்ளக்கூடிய அந்த நிகழ்ச்சியில தாராளமா வெற்றி பெறட்டும், புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த புத்தகத்துல எங்க தலைவருடைய நேர்காணலும் இருக்கிறது.
ம்.
புரியுதா?
ம்.
நேர்காணல். சரி, நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு வந்து திருமாவளவன் அவர்கள், எழுச்சி தமிழர் அவர்கள் தான் வாங்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா இல்லையா? விகடன் நினைச்சிச்சா அப்படி?
ம்.
விகடன் என்ன செய்திருக்க வேண்டும்? சரிங்க, எங்களுக்கு வந்து மூத்த தலைவராக இருக்கிறார், புரட்சியாளர் அம்பேத்கருடைய மறுஉருவமாக தம்பியாக வந்து இங்க களமாடி கொண்டிருக்கக்கூடிய எழுச்சி தமிழர் தான் எங்களுக்கு முக்கியம். அவரு வந்து மேடையில ஏற மாட்டோம் தான் அந்த தள்ளி வைத்துக் கொள்வோம், அல்லது என்னங்கிறத கேட்போம்னு வந்தாங்களா? அல்லது திருமாவளவனை வைத்து தான் நடத்துவோம், மு க ஸ்டாலினை வைத்து தான் நடத்துவோங்கிற முடிவு பண்ணாங்களா? பண்ணலையே. அவங்க Vijay தான் கூப்பிடணுங்க போகும்போது நாங்க எதுக்கு வழிய வழியே போகணும்? அந்த ஆங்கிள் நீங்க யோசிங்க. இப்படி சிந்தித்தாங்களா? யாராவது கேள்வி கேட்டாங்களா?
அப்ப விகடன் இல்ல, அப்ப நீ சொல்ற பார்த்தா விகடனுக்கு ஒரு அரசியல் நிலைப்பாடு இருக்கிறதா, விகடன் நுண்ணரசியல் பண்ணுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. விகடன் மேல் இப்படி ஒரு அரசியல் சாயம் பூசுவது சரியான்ற.
ஆமா, ஓப்பனா அருமையான கேள்வி கேட்குறீங்க. நான் என்ன கேட்கிறேன், இது புத்தக வெளியீட்டு விழாவா அரசியல் கட்சி விழாவா? புத்தக வெளியீட்டு விழாவில் எந்த அரசியல் கட்சியும் யாரும் கலந்து கொள்ளலாம். அரசியல் கட்சியில் இருந்தாலும் கூட அந்த பேக்ரவுண்டு இல்லாம சமூக ஆர்வலராக, ஒரு புத்தக வாசகராக, ஒரு பத்திரிகையாக கலந்து கொள்ளலாம். இப்ப நான் இருக்கிறேன், நான் விசிகாவுடைய தொண்டன், நான் பத்திரிகையாளரும் கூட, ஒரு பத்திரிகையுடைய இணை ஆசிரியராக இருக்கிறேன், பத்திரிகை சங்கத்துல தேசிய குழு உறுப்பினராக இருக்கிறேன், நான் அட்வொகேட்டும் கூட, நான் வழக்கறிஞராக நான் கலந்து கொள்ளலாம்.
ம்.
என் கட்சி தடுக்காது.
ம்.
என் கட்சி கலந்து கொள்ளாத விஷயத்தை நான் ஒரு வழக்கறிஞராகவோ ஒரு பத்திரிகையாக கலந்து கொள்ளலாம். ஆனால் எங்க கட்சிக்கு கொள்கைக்கு முரணா வருது, எங்க தலைவர் புறக்கணிக்கிறார், எங்க தலைவரை புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற விதத்துல நான் கலந்து கொள்ளலாம்.
ம். ம்.
நான் வந்து தனிப்பட்ட முடிவு தான் அது. நான் அந்த முடிவை நான் எடுக்க வேண்டியது வரும்.
ம்.
ஓஹோ, என் தலைவர் வந்து ஏன் கலந்து கொள்ளவில்லை, அப்ப தலைவர் கலந்து கொள்ளாத விஷயத்துல நம்ம கலந்து கொண்டா என்ன ஆகுங்கிறத நம்ம தானே தனிப்பட்ட முறையில் முடிவு எடுக்க வேண்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படிப்பட்ட சுதந்திரம் என் கட்சி கொடுத்திருக்கிறது. அப்ப விகடன் தானே முடிவு பண்ணணும். விகடனுக்கும் விகடன் குழுமத்திற்கும் விசிகாவுக்கும் திமுகவுக்கும் உள்ள அந்த உறவு என்ன, முதலமைச்சரை கூப்பிடுறாங்க, விசிகா தலைவரை கூப்பிடுறாங்க. இந்த தகவல் எப்படி தினமலருக்கு தெரிஞ்சுச்சு? தினமலர் ஹெட்டிங் போற அளவுக்கு எப்படி தெரிஞ்சுச்சுன்னு கேட்கிறேன்.
ம்.
இதெல்லாம் கேள்வி. அப்ப அரசியல் அவங்க தானே பண்ணாங்க, கொளுத்தி போட்டாங்க, விஜயும் திருமாவளவன் கூட்டணியான்னு கேட்டாங்க. அப்ப இப்படி இது அரசியல் சாயம் பூச போய் தானே நாங்க வந்து தவிர்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
சரி, விஜயாவது இப்ப நான் கேட்கிறேன், திருமாவளவனை கேட்கிறீங்களா, விஜயை கேளுங்களேன்.
ஓ. ம்.
ஏங்க நீங்க வரும்போதுதான் வந்து திருமாவளவன் வரமாட்டேங்கிறாரு, காரணம் இந்த மாதிரி பத்திரிக்கை எழுதிட்டு நீங்க கொஞ்சம் ஒதுக்கிக்கிட்டு அண்ணன் திருமாவளவன் அவர்களே வந்து கலந்து கொள்ளலாம்னு நீங்க சொல்லான்னு சொல்லல அப்படின்னு நீங்க விஜய்கிட்ட நீங்க கேட்டீங்களா?
ம். ம்.
யாரும் கேட்கலையே, எந்த பத்திரிகையும் கேட்கலையே.
ம்.
அப்ப விகடனையும் விட்டுறீங்க, விஜயையும் விட்டு விடுகிறீர்கள்.
ம்.
தினமலத்தை கொளுத்தி போட்ட தினமலத்தையும் விட்டு, தினமலரையும் விட்டு, தினமலம் தான் வாயில வருது, தினமலத்தையும் விட்டு விட்டு விடுகிறீர்கள். அப்போ எங்களை மட்டும் பிடிக்கிறீங்கன்னா அப்போ ஒரு மேட்ரு இருக்கு.
ம். ம்.
அப்ப விசிகாவுடைய பவர் என்னங்கிறது தெரிஞ்சிருக்கிறது, எழுச்சி தமிழ்னா யாருங்கிறது புரிஞ்சிருக்காங்க.
ம்.
அப்ப எங்களுக்கு இது பிளஸ் தான்.
இல்ல, அப்படி இந்த சூதும் வாதும் ஒரு ஒரு கபட நாடகம் உள்ள இருக்குன்னு சொல்ற அளவுக்கு என்ன இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இதுல சூது இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
வாது இல்லைன்னு நினைக்கிறீங்களா? சூது இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா விகடன் என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த குழுமம் என்ன செய்திருக்க வேண்டும்? எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் அவருடைய பேரை போடுறாங்க, விசிகவுடைய துணை பொதுச் செயலாளர்னு பேரே இல்லை, நம்ம அண்ணன் ஆதவ் அர்ஜுனா தான், நம்ம தோழர் ஆதவ் அர்ஜுனோட பேரை போடுறாங்க.
ஆமா.
வாய்ஸ் ஆஃப் காமன் தான் போட்டிருக்காங்க. அங்க விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் போடவில்லை. சரி, அவர் டைட்டில்ல போகலைன்னு வைக்கோங்களேன். விஜயை வந்து எப்படி போடுறீங்க? விஜய்க்கு எப்படி டைட்டில் போடுறாங்க?
ம். ம். ம்.
அவங்க கட்சியை சொல்லி தலைவர் தானே போடுறாங்க.
ஓ.
அதான் நாம வந்து அதை விமர்சிக்கவே இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, சர்வ கட்சியும் கூப்பிடுங்க. அம்பேத்கரை வந்து Vijay மட்டும் தான் ஏத்துக்கிறாரா? எல்லாரும் ஏத்துக்காங்கல்ல. திராவிட கழகம் ஏற்றுக்கொள்கிறது, திமுக ஏற்றுக்கொள்கிறது, அதிமுக ஏற்றுக்கொள்கிறது, காங்கிரஸ் ஏற்றுக்கொள்கிறது, கம்யூனிஸ்ட் ஏற்றுக்கொள்கிறது, அப்புறம் வந்து மாமக ஏற்றுக்கொள்கிறது, முஸ்லீம் லீக் எல்லாருமே வந்து சப்போர்ட் தானே பண்றாங்க.
ம்.
அம்பேத்கருக்கு எல்லாரும் எதிரி கிடையாது. அப்ப அந்த கட்சி தலைவர்கள்லாம் நீ கூப்பிட்டு உட்கார வைக்க வேண்டியதானே?
ம்.
யாருக்குமே அழைப்பு இல்லையே. அப்ப விஜயை மட்டும் நீங்கள் அழைத்து எங்க திருமாவை அழைத்து நீங்க வரும்போதுதான் ஏதோ கபட சூழ்ச்சி இருக்கிறதோ நம்ம கேட்க வேண்டியிருக்குது. உங்க கேள்வி நான் வந்து அதுதான் பதில் சொல்றேன்.
ஆ.
கபட நாடகம் வந்து நான் Vijay ஆடுகிறார் நான் சொல்ல வரவில்லை.
ம்.
நிகழ்ச்சி அப்படி வரும்போது மக்கள் என்ன நினைப்பாங்க? என்னங்க இவ்வளவு தூரம் விமர்சனம் பண்ணிருக்கிறாங்க, அதுல கொண்டு போய் தலைவர் வந்து உட்கார்ந்தான்னா அதை ஒரு சாயம், அரசியல் சாயம் பூசி, பார்த்தீர்களா திமுக கூட்டணியில் விட்டு வெளியேறி விட்டார், 2026ல திரும்பவும் Vijay தான் கை கோர்க்கிறான்னு தினமலர் எழுதுவான், தினமலர் பத்திரிகை எழுதுறோம்.
ஆமா.
இப்ப அதுக்கு ஒரு பல மாசம் கணக்குல நாங்க என்ன செய்ய வேண்டியிருக்கோம்? உட்கார்ந்து பதில் சொல்லி கொண்டு இருக்க வேண்டும். தவிர்த்து விடுவோம். அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் எங்களுக்கு கொடுக்கிறதா இருந்தால் இன்னொரு நாள் வைக்கட்டுமே. இன்னொரு நாள் இதே விகடன் ரெண்டாவது தடவை வெளியிடக்கூடாதா?
ம்.
ஒரு புத்தகத்தை வெளியிடுறீங்க, ஒரு தடவை தான் உங்களுக்கு இருக்கு. இப்ப சென்னையில வெளியிட்டுட்டீங்க, மதுரையில வைப்போம், ஒரு திருச்சியில வைப்போம், வைத்து நீங்க என்ன செய்யுங்க, வெளியிடுங்க, அதுல யார எல்லாத்தையும் அலையுங்க, இது என்ன இருக்கு, தப்பு ஒண்ணும் இல்லையே.
சரி.
எனவே தான் சொல்லுகிறோம், இதுல சூழ்ச்சி இருக்கிறது, இதுல தேவையில்லாத அரசியல் சாய பூசப்படும், தேவையில்லாத விமர்சனம் வரும், எங்களுடைய கொள்கை பகைவர்களுக்கு வந்து இதை வந்து ஒரு பூதாகரமாக்குவார்கள் என்று நாங்கள் முன்னெச்சரிக்கையாக தவிர்த்திருக்கிறார் தலைவர்.
ஓகே
அவ்வளவுதான்.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி. இதுல இன்னொரு விஷயம் தொடர்ந்து பேசப்படுறதுன்னா, ஆதவன் அர்ஜுன் தான் வந்து இதுல பெரிய ரோல் பண்றாரு. விஜயோட திருமாவை சேர்த்து வைக்கிறதுல ஒரு ரோல் பண்ணிட்டே இருக்காரு. அவர் இந்த கலந்துடுறா இல்லையாங்கிறது தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, Vijay ரசிகர்கள் பூராமே சென்னைக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது ஆதாரபூர்வமான தகவல். இதையும் சேர்த்துட்டு புரிஞ்சுக்கிறது.
அதாவது தோழர் ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரையில அவர் எங்க கட்சிக்காரர், எங்க கட்சியில சமீபத்தில் இருந்தவர், நல்லா வீரியமாக களமாடி கொண்டிருக்கிறார். அவரு வந்து எங்க தலைவரை கையை பிடித்து கொண்டு போய் அரசியல் வழிகாட்டக்கூடிய அளவுக்கு எங்க தலைவர் வந்து பெரிய பலகீனமானவரோ அல்லது அரசியல் புரியாதவரோ கிடையாது. நான் கேட்கிறேன், அப்படி ஆதவ் அர்ஜுனா சொன்னாரா? எங்கேயாவது பேசியிருக்கிறாரா? நாங்கள் வந்து விசிகாவை திமுக கூட்டணி வைத்து நான் பிரிக்கிறேன், அதிமுக தான் நான் செல்லணும் அப்படி சொன்னாரா? எங்கேயாவது மறைமுகமாகவோ வெளிப்படையாக சொன்னாரா? எதுவுமே இல்லையே. கூட்டணியை பற்றி
தொடர்ந்து திமுக எதிர்த்து பேசுறாரு.
எங்க பேசுறாருன்னா,
தொடர்ந்து திமுக எதிரான கருத்துக்களை, தொடர்ந்து திமுக எதிரான சில கருத்துக்களை சொல்றாரு. விஜயோட நெருக்கமா இருக்க சொல்றாங்க.
அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இப்ப உதாரணமா ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தணும்னு வைங்களேன். இப்ப அரசு, எந்த அரசு இருக்கிறது? திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் இருக்கு. மு க ஸ்டாலின் அவர்கள் தளபதி தான் வந்து முதலமைச்சராக இருக்கிறார். இப்போ எங்க ஒரு ஏதாவது வேங்கைவயல் பிரச்சனையாக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி எரிசாராயமா பிரச்சனையாக இருக்கட்டும், ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையாக இருக்கட்டும், நாங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து வீரியமாக களமாடணும், போராட்டம் நடத்தினோம், ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், அரசுக்கு கோரிக்கை வைத்தோம், அழுத்தம் கொடுத்தோம், கண்டித்தோம், காவல்துறையெல்லாம் கண்டித்தோம், வந்து அவ்வளோ செஞ்சோம். இது மக்களுடைய கோரிக்கைக்காக நான் நிற்கிறோம். அதற்காக நாங்க வந்து எதிராக வந்து பேசுறோம் அப்படின்னு இல்லை. திமுக அரசு வந்து குறைந்தா குறைந்தான் சொல்லி தான் நாங்க ஆகணும். நாங்க கூட்டணியில இருக்கிறோம்னு சப்பக்கட்டு கட்ட முடியுமா? அதுல அதை இப்படி நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இதே தளபதி ஸ்டாலின் அவர்களே வரவேற்கிறாரு. இவ்வளவு ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு, இவ்வளவு போராட்டத்துக்கு பிறகு என்னுடைய அருமை தம்பி திருமா என்றுல சொல்றாரு. அப்ப வந்து தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தெளிவா புரிதல் இருக்கு. நாங்களும் எங்க கொள்கையில தெளிவாக இருக்கிறோம். என்ன கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம்னு சொன்னது தப்பு. அங்க ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு ஆதவ அர்ஜுனா சொன்னது தப்பா இருக்குது. இது எங்களுடைய கொள்கை முழக்கங்க, ஆதவ அர்ஜுனோட முழக்கம் கிடையாது. இதை வந்து எழுச்சி தமிழருடைய முழக்கம். 1999 இந்த முழக்கத்தை நாங்கள் வைத்து விட்டோம். கட்சி தொடங்கினோடனே நாங்கள் வைத்து விட்டோம்னு வைங்களேன். அது எங்க கொள்கை பாகியவர்கள் வந்து ஆதவ அர்ஜுனால பாடக்காயா பயன்படுத்தி அவரை எதையாவது புஷ் பண்றதுக்கு வேலையை பார்க்குறாங்க. தலித் அல்லாத ஆளுமைகள் வந்து எங்க கட்சியில இணைவதை வந்து விசிகல வந்து சாரசாரையாக இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பொறுக்க முடியாதவர்கள் என்ன செய்றாங்க, இந்த மாதிரியான கம்பு வெட்டி போட்டு எதையாவது குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக பாக்குறாங்க. நீங்க எதை பார்க்க வேண்டும்? கட்சியில நான் ஒண்ணு சொல்லுவேன், ஆதவ அர்ஜுனா ஒண்ணு சொல்லுவாரு, மற்ற ஒரு தலைவர்கள் சொல்லுவாங்க. இறுதி முடிவு யாரு? எங்களுடைய எழுச்சி தமிழர் என்ன சொல்றாரோ அதான் முடிவு. அவர் தெளிவா சொல்லிட்டார், 2026 எங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவுடன் தான் கூட்டணி, நெற்றி போட்டியில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு. ஆனா திரும்ப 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 அதை சந்தேகப்படுற மாதிரி நீங்க வந்து எங்களுடைய கொள்கை பகைவர்கள் வந்து பத்திரிகையாளர்கள்ங்கிற போர்வையில வந்து கேட்கும் போது நாங்க திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கு, ஒவ்வொரு இன்சிடென்ட்டுக்கும் சொல்ல வேண்டியிருக்குது. இப்ப நீங்களே கேட்கறீங்களா இல்லையா? ஒரு புத்தக வெளியீட்டு விழா கேட்கறீங்கல்ல, புத்தக வெளியீட்டு விழா, அதுக்கு எங்க வந்து கேள்வி எப்படி வருகிறது?
பொறுப்பான கேள்வி.
திமுக விட்டு விலகுறதுமா கேட்க அந்த கேள்வி வருதா இல்லையா உங்களுக்கு? அப்ப பாத்தீங்கன்னா இப்படியே நீங்க கேட்க கேட்க நாங்க பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்க வேண்டியிருக்கும். நாங்கள் பாசிச எதிர்ப்பில் இருக்கிறோம், இந்தியா கூட்டணியில இருக்கிறோம். எங்களுக்கு வந்து ஒரு கூட்டணியில விட்டு வெளியேறுவதாக இருந்தால் அங்கே பிஜேபி இருக்க வேண்டும், அந்த கூட்டணியில வர வேண்டும், அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற சாதிய கட்சிகள் வர வேண்டும், வந்தா நாங்க வெளியே போயிடுவோம். உங்களை தெளிவா சொல்லித்தானே இருக்கிறோம். பிஜேபியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இல்லாத கூட்டணி நாங்க அங்க வைப்போங்கிறோம். அப்ப எங்க கூட்டணி திமுக கூட்டணி, அதுல நாங்க ஏன் வெளியே வரணும்? சரி, வெளியே வந்து எங்க நிக்கணும் அதையா சொல்லுங்களேன். உங்க ஆசைப்படி வெளியே வந்துருவோம்ப்பா, சரி வெளியே வந்துட்டோம், பேச்சுக்கே வச்சுக்கிறோமே, வெளியே வந்துட்டோம், எங்க நிக்கணும்னு கேட்டேன். ரோட்ல நிக்கணுமா? ரோட்ல நின்றா லாரி அடிச்சு சாவாங்கிறாரு திரு சீமா. அவருக்கே தெரிகிறது, அவருக்கே தெரிகிறது, எங்க தலைவருக்கு தெரியாதா? திரும்ப 40 வருஷ காலம் நாங்க வந்து உழைத்துக் கொண்டிருக்கிற தலைவருக்கு தெரியாதா? அதனால என்ன முகாந்திரம் வந்து விட்டது? ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அதுல எங்க கட்சியுடைய ஒரு அவரு ஆதவ அர்ஜுனா கலந்து கொள்றாரா இல்லை நமக்கு தெரியவில்லை. எனக்கு அந்த மெசேஜில் அந்த அதுல இருக்கிறது. இன்றைக்கு கூட ஆதவ அர்ஜுனா அவர்கள் வந்து டெல்லியில இருப்பதாக தகவல் வருகிறது. பார்ப்போம் என்னன்னு. சரி, கலந்து கொள்றதும் கலந்து கொள்றதும் சுய விருப்பம். ஆனா எங்க கட்சிக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, எங்க தலைவருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அதுதான் மேட்ரு. அந்த நிகழ்ச்சிக்கு கூட ஒரு 10 விசிகக்காரங்க போவாங்க, அதுல வந்து குறை சொல்ல முடியுமா? அது சொல்ல முடியாது. இப்படி புரிந்து கொண்டு விட்டால் எந்த முரண்பாடும் கிடையாது இதுல.
ஓகே, அறிக்கையும் காரசாரமா இருக்கிறது, அவருடைய ஸ்டேட்மெண்ட்டும் சரியாக கூட்டணியை காப்பாற்றுவதாக இருக்கிறது. ஆனால் Vijay என்ன வாயிருக்கிறார், என்ன மேடையில் பேசப்படுறார் என்பது குறித்து அடுத்து பேசப்படலாம் மாறும். ஆதவர்ஜுனுடைய படம் இந்த நிமிடம் வரை கலந்து கொள்வதால் என்ன தெரியவில்லை. உங்க உட்கட்சிக்குள்ள விஷயங்களையும் சொல்லியிருக்கீங்க, விமர்சனத்தையும் முன் வச்சீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற நன்றி.
நன்றி.